களிகூரச் செய்யும் உடன்படிக்கை. இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். ஏசாயா இருபத்தைந்து ஒன்பது. தென்னாடான யூதா நாடு வலிமை மிக்க அண்டைய நாடான அசிரியாவின் அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருந்தது. யூதர்கள் எப்போதெல்லாம் இறைவனை விட்டு அகன்று இறைவனுக்கு எதிராய் குற்ற செயல் புரிந்து தீமைகளை நடப்பித்தார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களை புற இன மக்களிடம் கையளித்தார். அவர்களுடைய அச்சுறுத்தலுக்கு ஆளாகினார். அசிரிய அரசரின் அச்சுறுத்தலுக்கும் யூதாவுக்கு வரவிருந்த அழிவுக்கும் யூதர்களின் கடவுள் மீதுள்ள நம்பிக்கை இழப்பும் அவருக்கு பணிந்து அடங்கி நடவாமல் பாவங்கள் பல செய்ததுமே காரணம் என உணர்ந்த ஏசாயா தீர்க்கன் எழுச்சியூட்டும் சொற்களாலும் செயல்களாலும் அம்மக்களையும் தலைவர்களையும் நேர்மையோடும் நீதியோடும் வாழுமாறு அழைக்கின்றார். அப்படி வாழுகின்ற போது தீமையின் ஆற்றல்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிப்பார். எதிரிகளின் கொடுஞ்சினத்திற்கும் நீங்கலாக்கி கடவுள்தாமே தம் அடியவர்களுக்கு நிழலாய் அரணாய் அடைக்கலமாய் இருக்கின்றார் என சோர்வுற்ற மக்களை திடப்படுத்துகின்றார். யூதர்கள் எப்போதெல்லாம் துன்புறுத்தப்பட்டார்களோ, புற இன மக்களுக்கு அடிமைப்பட்டார்களோ அப்போதெல்லாம் மெஸ்ஸியா ஒருவர் வருவார், அவர் எங்களை மீட்டு ரட்சிப்பார் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடம் துளிர்விட்டது. அதன் அடிப்படையில் நீங்கள் கடவுளுக்காக காத்திருங்கள், அவரே நம்மை எல்லா சூழல்களிலிருந்தும் மீட்டு ரட்சிப்பார், அந்த மீட்பில் அகமகிழ்ந்து நாம் அக்களிப்போம் என்கின்றார். இயேசு ஒருவரே நம்மை மீட்கின்றவர், அவரை அல்லாமல் ரட்சிப்பில்லை. பாவம், சாபம், வியாதி, மரணம் இவைகளிலிருந்து மீட்கின்றவர். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். ஏசாயா முப்பத்தைந்து பத்து. நம்பிக்கையுடன் களிகூர செய்யும் ஆண்டவரிடம் உடன்படிக்கை செய்து உலகில் அக்களிப்புடன் வாழ்வோம். ஜெபம். அன்பு கடவுளே, எமது துன்பங்களிலும் வேதனை நிறைந்த வாழ்விலும் உம் ஆற்றல் நிலை பெற்று விடுதலையாகி களி உணர்ந்திடச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.